திருச்சி மலைக்கோட்டை அருள்மிகு தாயுமான சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமாக தேவதானம் பகுதியில் உள்ள சுமார் 69 சென்ட் இடத்தில் மலைக்கோட்டை கோயிலுக்கு சொந்தமான லட்சுமி யானை குளிப்பதற்காக இந்து சமய அறநிலையத்துறை ஆணையரின் வழிகாட்டுதலின் தொழில் அதிபர் Lion Dates உரிமையாளர் திரு பொன்னுதுரை அவர்களால் பெரிய குளியல் தொட்டி கட்டப்பட்டு இந்து சமய அறநிலைத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. யானை மீது நீரை பீய்ச்சி அடிக்கும் வகையில் தொட்டியை சுற்றி குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. யானை எளிதாக வந்து செல்லும் வகையில் குளத்தில் சறுக்கலுடன் சிமெண்ட் மேடை, யானை தங்குவதற்காக தனியாக கொட்டகை அமைக்கப்பட்டுள்ளது. லட்சுமி யானை குளிப்பதற்காக கட்டப்பட்ட குளியல் தொட்டியினை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு இன்று திறந்து வைத்தார். தொடர்ந்து லட்சுமி யானை குளியல் தொட்டிக்கு கொண்டுவரப்பட்டு அதற்கு குளிப்பாட்டப்பட்டது. லட்சுமி யானை உற்சாகமாக குளித்தது. இந்நிகழ்வில் Lion Dates உரிமையாளர் திரு பொன்னுதுரை, இணை ஆணையர் கல்யாணி, உதவி ஆணையர், செயல் அலுவலர் அனிதா, இந்து அறநிலைத்துறை ஆணையர் ஸ்ரீதர், திருச்சி உதவி ஆணையர் லட்சுமணன், ஸ்ரீரங்கம் இணை ஆணையர் மாரியப்பன், சம.